நம்ம ஜானகி இதுக்கு மேலே கார்த்திக் தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பையனே கிடையாது, அவனை இன்னையோட தலை முழுகிறேன், எப்போ கௌதமோட பிறப்பு விஷயத்தை பற்றி சொன்னானோ அப்போவே எல்லாமே முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக வெடிக்குது. நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கிறதுக்காக எஸ்எஸ்கேவோட பர்த்டே வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எதுக்காகன்னு தெரியல, சொல்லணும்னு நினச்சா சொல்லிட வேண்டியது தானே, அவ்வளோதான். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் இப்போ ரேவதி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம போட்டு தள்ள பிளான் பண்ணு, இவங்க ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்க பிளான் பண்ணு, இப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக வந்து போய் இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியெல்லாம் தான் காத்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ அஞ்சலியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேராக வந்து கௌதம் கிட்டேயும், அதாவது கௌதம், இலக்கியா, ஜானகி மூணு பேர்கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சவால் விடுறாங்க. நீங்கள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை எங்கள் பேரில் எழுதி வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இங்கே என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படி இப்படிங்கிற மாதிரி, வேற வழியே கிடையாது, இவங்க பேசுகிற பேச்சுக்கு பேசாமல் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி கொடுத்துடலாம் அப்படின்ற அளவுக்கு நம்ம ஜானகிக்கு தோண போகுது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் இப்படி பேசுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு கேவலமாக பேசி விட்டுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி.